ஜெய் ஸ்ரீராம். Chandrakala ராமநாதன், பதிவு எண் 812. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்று இரண்டெழுத்தினாள். அனைவருக்கும் வணக்கம். இன்று அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற தலைப்பில் பேசப்போகிறேன். தமது யாகத்தை சிறப்பாக நடத்தி முடித்த விஸ்வாமித்திரர் ராம லட்சுமணர்களை அழைத்து கொண்டு மிதிலை நோக்கி நடந்து வருகிறார். அயோத்திக்கும் நேபாளத்தில் உள்ள மிதிலைக்கும் இடையில் 450 மைல் தூரம். 14 நாட்கள் நடந்து வந்தார்கள். பின்னாளில் ராமரின் 14 வருட வனவாசம் சற்றே நினைவுக்கு வந்து மறைகிறது. அவர்களை மிதிலை நகரில் ஏற்றப்பட்டிருக்கும் கொடி ஆடி ஆடி வா வா என்று அழைப்பது போலவும், ராமரை நோக்கி உன்னிடமிருந்து பிரிந்து வந்திருக்கும் சீதா தேவியார் இங்குதான் இருக்கிறார், வா வந்து அழைத்துச் செல் என்று கூப்பிடுவது போலவும் இருந்ததாக கம்பர் வர்ணிக்கிறார். மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த நகரமாக மிதிலை இருப்பதாக வர்ணிக்கிறார். மிதிலை மாநகரில் அரண்மனையின் மாடத்தில் நின்று இருக்கும் சீதையை ராமர் பார்க்கிறார். அதே நேரம் சீதையும் ராமரை பார்க்கிறார்கள். ஒருவர் இதயத்தில் ஒருவர் மாறி மாறி புகுந்து கொண்டார்கள். கம்பர் மிக அழகாக அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என பாடுகிறார். ஒருவரின் விழிகள் மற்றவரின் விழிகளை கவ்விக்கொண்டன. இருவரும் நொடிப்பொழுதேதான் பார்த்தார்கள். அப்போது ராமர் உன் கருணை கண்ணால் எனக்கு சக்தி கொடு, அப்போதுதான் நான் ஜெயிக்க முடியும் என்று சீதையை நோக்கியதாகவும், சீதையின் இவர் நாளைக்கு சிவதனுசை தூக்கி நான் ஏற்றி என் கைப்பிடிக்க வேண்டுமே என்று ராமரை நோக்கி தன் விழிகளால் ராமனின் தோள்களுக்கு சக்தி அளிப்பதாகவும் கம்பர் விளக்குகிறார். அதனால் தான் ராமரால் சிவதனுசை தூக்கி போட்டியை வெல்ல முடிந்ததாம். மகாலட்சுமியின் கருணை பார்வை மகாபலியின் மீது பட்டு காரியம் கெட்டுவிடக்கூடாது என்று வாமன அவதாரத்தில் பெருமாள் தன் மார்பின் மீது மான் தோலை அணிந்திருந்தாராம். இங்கே மிதிலையில் ராமர் தன் வெற்றிக்கு சீதையின் கருணை பார்வையை வேண்டி அவர்களின் கண்களை நோக்கி பார்வையால் விண்ணப்பிக்கிறார். அவர்களும் ராமரை நேரே நோக்கி சக்தி அளிக்கிறார்கள். மேலும் ஆண்மகன் எப்போதும் நிமிர்ந்த நன்னடையாகவும் பெண்ணானவள் அச்சம், பயிர்ப்பு, மடம், நாணம் என்ற குணங்களுடன் நிலத்தை நோக்கிய பார்வையுடனும் இருப்பது பெருமை என்பதை இங்கே தெரிவிக்கிறார் கம்பர். சீதை அன்னமாடத்தில் இருந்து கீழே நோக்கி பார்ப்பவராகவும் அவர்களை ராமர் நிமிர்ந்த நடை போட்டு வரும்போது பார்ப்பதாகவும் சித்தரிக்கிறார். காதலை வெளிப்படுத்தும் போது தலைவன் தான் முதலில் சொல்ல வேண்டும் என்றும் தலைவி அதை ஏற்று வெளிப்படுத்த வேண்டும், இதுவே உயர்ந்த காதலின் நிலை என்பதை முதல் அடிகளாக அண்ணலும் நோக்கினான் என்று ராமனது செயலையும், தொடர்ந்து அவளும் நோக்கினாள் என்று சீதையின் நிலையையும் கூறியிருப்பது நயமாக உள்ளது. சுந்தரகாண்டத்தில் ராமதூதன் தான் அனுமன் என்பதை சீதையிடம் உறுதி செய்ய, சீதை ராமர் இருவருக்குமே மட்டும் தெரிந்த சில விஷயங்களை ராமர் அனுமனிடத்தில் கூறி அனுப்புகிறார். அதில் முதல் விஷயமாக அன்னமாடத்தில் சீதை இருக்கும்போது முதன் முதலாக சீதையை பார்த்ததை சொல்கிறார். அன்று நடந்த அந்த முதல் பார்வை பரிமாற்றம் எவ்வளவு ஆழமாக இருவர் மனத்திலும் பதிந்திருக்கிறது. அவர்களின் நிலைமை விளக்கிய கம்பரின் வரிகள் இன்றும் உலகின் இயக்கத்தில் நிலைந்திருக்கிறது. எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய அண்ணன் தலைவர் டாக்டர் சோனாராம் சிவசக்தி தம்பதியினர், தம்பி திரு முருகேசன் கவிதா தம்பதியினர் மற்றும் குடும்பத்தினர்கள், நடுவர் குழுவினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.